ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரிஷிதோடைய சூப்பர் டூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, முத முறையாக ஒரு alphabets அண்ட் நியூமரிக்ஸ் எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் laptop பில் வந்து டைப் பண்ணி காமிக்க போகிறார். ரிஷி ரெடியா? ரெடியா? டீலா? டீலா? Okay. B C D E F G H I I J. எனக்கு தப்பு பண்ணிட்டீங்க. ஹெச் ஐ பண்ணுங்க, ஐ ப்ரெஸ் பண்ணுங்க. ஐ
அல்ல இது
ஆ J K L M ah N O P Q
எம்மா கிவா
Q R. ஒரு நிமிஷம். ஆர் ஆ டைப் பண்ணு. எஸ் ஆ T U U V U press பண்ணு.
எஸ்ஸா two உங்க to
You you ah ah V
டுவா
on பண்ணிட்டேன்.
V W W W எங்க இருக்கு தேடு சீக்கிரம்.
W உங்க
Quick W, run up with time, quick quick quick. எம்க்கு opposite, எம்க்கு opposite சொன்னனே. டபிள்யூ. சரி ஓகே, டபிள்யூ எங்க இருக்கு? ப்ரெஸ் பண்ணுங்க. எக்ஸ்,
இது
அது இல்லை, X X X X for xerox, X for xerox.
துவா
அது பேக் ஸ்பேஸ் போ. எக்ஸ் எக்ஸ் எங்க இருக்கு கண்டுபிடி, சீக்கிரமா கண்டுபிடி.
எங்க இருக்கு? எங்க இருக்குப்பா?
எக்ஸ் எங்க இருக்குப்பா?
ம்
எங்க இருக்கு எக்ஸ்? இங்க இருக்கு பாரு X. Y
இது
yeah Z. Very good, congratulations. Okay, இப்போ நம்பர்ஸ் ரிஷிதேவ் அவருடைய கேபிட்டல் லெட்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க. இப்போ ஸ்மால் லெட்டரில் அவர் டைப் பண்ணுறதை பார்க்கலாமா? ரெடியா ரிஷி?
இது
ஆ ஸ்மால் லெட்டர்ஸ் டைப் பண்ணுறீங்களா?
பண்றேன்.
ஓகே, ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆ okay, small letters A B C D E F G H
தூணு
ஆ என்னப்பா? ஹச் ஹச் அதோட அதோட அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. ஹச் கீழே உட்காரு. ஹச் ஹச் எங்கே இருக்கு?
லெட்டா இது
ஆ ஐ உட்காந்து பண்ணுங்க. ஹச் ஐ
ஐயா இது
ஆ ம் J K L M M N O P இருப்பா.
எம்மா
ஆ அதே நீ கொஞ்சம் மேலே. ஆ P ஆ Q Q Q இருக்குப்பா.
கியூவா கியூல எங்க இருக்கு?
Q ஆ R S
துவா S S
T T ஆ U
கியா துவா
ஆ ஆ இல்லை இல்லை யூ யூ அது தலைங்க ஆள் பேக் ஸ்பேஸ் you
உங்களுக்கு
எங்கே இருக்கு பாரு.
நான் பார்க்கல.
இங்கே இருக்கு.
துவா
ஆ V
டா
V V V for victory, V for van.
டா
Ah ah W
டா துவா
X ஆ W press பண்ணு. எக்ஸ்
எக்ஸ் துவா
எக்ஸ் மறந்துட்டீங்களா? இல்லைப்பா எக்ஸுப்பா. ஜெட்டு பக்கத்தில் இருக்கு பாரு.
துவா
கீழே கீழே இருக்கு பாரு.
துவா
ஆ எனக்கு ஏபிசிடி வந்துச்சுண்ணா. S T U V W X Y Z போடுங்க. Y Z Z. Clap your hands, clap your hands. சூப்பரா ரிஷி. ரிஷி இப்போ கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர் சொல்லிட்டீங்க. அடுத்தது நம்பர் சொல்றீங்களா? இங்க பாருங்க, நம்ம வியூவர்ஸ் பாருங்க. டேய் ஒன் டூ த்ரீ சொல்றியா? சொல்றியா மாட்டியா? சொல்லுவியா மாட்டியா? சொல்லுவியா மாட்டியா? சொல்றியா?
டுவெண்ட்டி.
சொல்ல மாட்டீங்களா?